அருள்மிகு அழகிய சிங்கப்பெருமாள் திருக்கோயில், காஞ்சிபுரம். மூலவர் முகுந்த நாயகன் அழகிய சிங்கர் அம்மன், தாயார் வேளுக்கை வள்ளி. தீர்த்தம் கனக சரஸ் ஹேமசரஸ். புராண பெயர் திருவேளுக்கை வேளுக்கை. ஊர் காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிபுரம் மாநிலம், தமிழ்நாடு. தல சிறப்பு பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இத்தலம் 47வது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. திறக்கும் நேரம் இக்கோயில் காலை 7 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு காலை 7 மணி 30 நிமிடங்கள் மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். பிரார்த்தனை வாழ்வில் ஏற்படும் அனைத்து விதமான துன்பங்களும் விலகியின்புற்று வாழ பக்தர்கள் இத்தலத்து பெருமாளிடம் மனமுருகி வேண்டிக் கொள்கின்றனர். நேர்த்திக்கடன் வேண்டுதல்கள் நிறைவேறியதும் பக்தர்கள் பெருமாளுக்கும் தாயாருக்கும் சிறப்பு திருமஞ்சனம் செய்தும் புத்தாடைகள் சாற்றியும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தலப்பெருமை 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான இத்தலத்தை பேயாழ்வார் திருப்பதிக்கு இணையாக பாடியுள்ளதுடன் சுவாமி தேசிகன் அருளிய காமாசி காஷ்டகம் பாராயணம் செய்வது இங்கு சிறப்பாகும். தல வரலாறு இரணியனை வதம் செய்த நரசிம்மர் அமைதியை விரும்பி ஆசையுடன் இங்கு தங்கியதால் வேளிருக்கை எனப்பட்டு பிரம்மாவின் யாகத்தை காக்க அசுரர்களை விரட்டிய பின் யோக நரசிம்மராக அமர்ந்தார்.